ஐம்பத்தி ஒம்பது பதினேழு. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து, அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து. பாருங்க, அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து, அந்த நீதின்னு பாரு, அந்த நீதி வந்து என்ன நீதின்னு பார்க்க, நம்ம சுய நீதி அநீதி நம்ம பிறப்பிலே, நம்ம பிறப்பில் என்ன இருக்குது? சுய நீதி அநீதி இருக்குதா இல்லையாம்மா? அதை வந்து மார்க்கவசத்து மார்பிள் இருக்குது நம்ம மார்பிள். அதனால தான் யார் பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறோம் நம்ம. யார் பார்த்தாலும் கோவம் வருது, யார் பார்த்தாலும் பிரச்சனை. ஏன் பண்ணுறேன்னா அந்த மார்க்கவசத்தில் அஞ்சு விட்டுக்கிறான். சுயநீதி அநீதி அதை மார்பில் போட்டு விட்டான் தேவால் வழியா. இவர் என்ன பண்ணுறாரு? இந்த ஏசாயா ஐம்பத்தி ஏழு ப பதினேழு. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் ரட்சிப்பென்னும் சீரா சீராவை தமது சிரசில் தரித்து. சிரசுனா என்னது? இந்த தலை. இந்த தலையில ரட்சிப்பென்னும் ரட்சிப்பென்னும் சீராவை தரித்து. அப்ப ரட்சிப்பு, நீதி இதெல்லாம் மத்தியஸ்தம். புரியுதா? நீதினாலும் மத்தியஸ்தம் தான். என்னது? தேவ நீதி. மத்தியஸ்தம்னா தேவன் தனக்கு உலகத்துக்கு. ரட்சிப்பு என்னும் தலை செய்யறான்னா ரட்சிப்புனா தேவனுக்கு முழு உலகத்துக்கு ரட்சிப்பு காட்டணும். ஆமாம், ஒரு ஆளுக்கு ரட்சிப்பு காட்டாமல் ஒரு ஆள் மேலே அப்படியே கடுப்பும் கசம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் வழி திறப்பு காண்டுது. அங்கே தான் வழி வகை கட்சிது பிசாசு. அந்த ஒரு ஆள் வழியாக உள்ள நொயிராம் பாரு பிசாசு. இயேசு உலகத்தையே மன்னிச்சு உலகத்தையே அன்பு கொண்டு இருந்தார் மிச்சமா. தேவனுக்கும் அன்பு மன்னிப்பு காட்டினாரு. அங்கே ஓட்டையே அவருக்கு திறப்பே காட்டல. நல்லா ஃபயராக இருந்தார் பாரு முப்பத்தி மூன்றரை வருஷம். தேவ நீதியிலே இருக்கிறாரு, ரட்சிப்பிலே இருக்கிறாரு. அதை தேவனுக்கு செலுத்துறாரு அந்த ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புனா என்னது? இயேசு தான் ரட்சிப்பு. அவர் இயேசு என்று பெயரிடுவாய், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை அப்போ ரட்சிப்பே இயேசு தான். அந்த இயேசு வெத்தி இயேசு கிடையாது. அந்த இயேசுக்குள்ள தேவ நீதிட்டு உயிர்த்ததில் இயேசுக்கு சாமன்ற வாக்குத்தத்தம் தாங்குது. அதை தேவனுக்கு காட்டுறாரு. முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம காட்டுறாரு இயேசு கிறிஸ்து. நம்ம ஆதாம் அசுத்தாவி, இயேசு கிறிஸ்து, கிறிஸ்துன ஆவியானவர், இயேசு பரிசுத்த ஆவியானவர். அவங்க தேவ நீதியும் ரட்சிப்புமா இருக்கிறாங்க. இயேசு ஆவியானவரும். நம்ம இயேசு ஆவியானவர் விட்டதுனால ஆதாம் அசுத்தாவி, அநீதி, ரட்சிப்பு, பட்சிப்பு, நியாயத்தீர்ப்பு, அக்னி தான் நன்மை தீமை காரியத்தை என்ன பண்ணுறோம்? தேவனுக்கும் காட்டுறோம், உலகத்துக்கு காட்டுறதுனால எங்கே பார்த்தாலும் பிசாசு புகுந்து உள்ளாடுறான் வாழ்க்கையில், எல்லார் வாழ்க்கையிலும். ரட்சிப்பு, பட்சிப்பு, நீதி, தேவ நீதிக்கு பதிலாக சுய நீதி, அநீதி. இப்போது தேவ நீதிக்குள்ளே வந்துடணும். அப்போ எப்படி ஏ ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினேழு, அவர் நீதியை மார்க்கவசமாக த அணிந்து ரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசிலே தரித்து நீதி சரி கட்டுதல் என்னும் உடுப் என்கிற உடுப்பை நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார். புரியுதா? அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீரா சீராவை தமது சிரசிலே தரித்து நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார். அப்படியே கூட்டி கைசி எல்லாம் என்ன பண்ண, இயேசுவை தரித்து கொள்ளணும். இயேசு சரீரம், இயேசு ரத்தம், இயேசு கண்ணு, இயேசு காது, இயேசு மூக்கு, இயேசு ஹார்ட்டு, இயேசு லங்ஸு, இதெல்லாம் ஆடையாக தனிச்சுக்கணுமா, உடுப்பா. அந்த இயேசு தான் ரட்சிப்பு, நீதி சரி கட்டுதல், நீதி, ரட்சிப்பு, வஸ்திரம், வைராக்கியம், கர்த்தருடைய வைராக்கியம், இதெல்லாம் அப்படியே மனுஷன் என்ன பண்ணான், மாம்சத்தில் அப்படியே நன்மை தீமை தச்சு விட்டான். பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினை மனுஷனுக்குள்ளேருந்து சும்மா இருக்குது. அது உள்ளே தூட்டிக்கிட்டே இருக்குது பாரு. வாய் வச்சு சும்மா இருக்க முடியல அவளால், தூட்டிக்கிட்டே இருக்குது. ஏன்னா உள்ள இருக்கிறது ஏதோ ஒரு வேலை ஒர்க் அவுட் பண்ணல. அந்த மாதிரி இயேசு உள்ளே இருந்தாக்கா நான் பேசுகிறேன், தேவி நீதி உயிர்த்தெழு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. அங்கே பாரு ரெண்டு ஆவி, ஆ, ஏதாவது சும்மா இருக்குதா பற்றிய வயசாந்து என்ன பண்ணுது? நன்மை தீமை, அது சரியில்லை, இது சரியில்லை, சுயநீதி அநீதி, இதனால குடும்பத்தில் பிரச்சனை.
ம்.
ஆ, அது ஒர்க் அவுட் பண்ணுது அது. அப்போது இயேசு இருந்தாக்கா எப்போ பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து சரி. ஒரு வழியாக வந்த பிசாசு ஏழு வழியாக போகணுன்னாக்கா இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு கிறிஸ்து ரத்தம், தேவ நீதி, உயிர் பரலோக ராஜ்யம்.
ம். ம். ம்.
இந்த லேகோன் பிசாசு சும்மா இருந்தானா?
ம்.
ஆ, சுயநீதி அநீதியை பேசி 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 சும்மா இருக்கிற பிசாசெல்லாம் வர வச்சுக்கிறான்.
ம்.
காரணம் இல்லாமல் இட்ட சாபம், காரணத்தோடு இட்ட சாபம்.
தாங்காது. தங்கும்.
ஆ, நீ காரணமாகிற ஊரில் இருக்கிற சாபம்லாம் வந்து தங்குது உனக்கு.
ம். ம்.
அப்போ அடைக்கலான் குருவி பயந்து போது சகல காரணம் இல்லாமல் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும்.
ம்.
இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன், தேவ நீதி, உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்தங்களை தேவனுக்கு உலகத்துக்கு தேவனுக்கு உலகத்துக்கு தேவனுக்கு பேச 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 எங்கே இருக்கிற ஆசீர்வாதம்லாம் வந்து தங்கும் உன் மேலே, உன் சரீரத்தில் சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம், தேவதூதர், பரிசுத்தாவியானவர் வராங்களா இல்லையா?
ம். ம்.
அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கிலீஷ் எடு அது ச சகப்பு ஏசாயா ஐம்பத்தி ஏழு நைன்டீன் சாப்டர் படி, என் பைபிள் எடு. ஆம், ஆம், ஏசாயா பார்த்து, ஏசாயா fifty nine chapter seventeen. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து. இப்போ இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எல்லாருக்கும் அணிந்து விடுறாரு. அணிந்து உடுப்பாக வஸ்திரங்களை உடுத்துற மாதிரி தன்னையே உடுத்துறாரு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ கிட்னி, கண்ணு ஜீவ கண்ணு, காது ஜீவ காது, ஜீவ வாயு, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ சத, ஜீவ ஸ்கின்னு.
ம். ம்.
தேவன் தனக்கு உலகத்துக்குனால அபிஷேகம் இறங்கி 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 பிசாசெல்லாம் ஓடுது.
ம்.
அதனால தான் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்றே வேறொன்று நானும் அவைகளுக்கு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னாரு.
ம். ம்.
எடு ஏசாயா fifty nine chapter seventeen words.
ம்.
அதனால் லட்சக்கணக்கில் ஜீவ சரீர ஜனங்களுக்கு எல்லாம் நன்மை தீமை சரீரம், அதில் மத்தியஸ்தம். சுயநீதி அநீதியே தேவனுக்கு தனக்கு கொடுக்குது, நெகட்டிவ்ல போகுது, உடனே பிசாசம் ஆகுது வாழ்க்கை ஃபுல்லாக. இயேசு தேவ நீதிட்டு உடித்ததில் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க பிசாசெல்லாம் ஓடுது.
ம்.
இப்படி fifteen Isaiah fifty nine chapter seventeen verse.
For he put on righteousness as a breastplate and a helmet of salvation.
ம் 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 Helmet. Ah
Mm.
On his head.
ம்.
He put on the garments of vengeance for clothing, and was clad with zeal as a cloak.
ம். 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 ஆமாம்.
Cloak.
அப்போ நீதி சரிக்கட்டுதல் என்னும் சால்வையை, நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார்.
Mm, mm, mm,
ஜனங்களுக்குள்ள வைராகியங்குது பாரு, மாம்ச வைராகியம், ஒரே பகை கசப்பு வைராகியம்.
mm,
அவ செய்து தப்பு தப்பு தப்பு, அவ இப்படி பேசிட்டா, அவ அப்படி பேசிட்டா, அதே வைராகியமாக பேசிக்குவாங்க.
mm,
அவங்களும் அழிஞ்சாங்க, அவங்க பார்ட்டியும் எதிர் பார்ட்டியும் அழிஞ்சிச்சு. அது மாதிரி ஒரே வைராக்கியம். இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவனுக்கு தனக்கு உலகத்தில் அதெல்லாம் வைராக்கியமாக ஒய்ஞ்சானே பிசாசு.
mm, mm,
கோலியாத் ஒய்ஞ்சானே. நீயோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் கர்த்தருடைய நாமத்தினால வர்றான்னு சொல்கிறானா இல்லையா?
mm,
அந்த கர்த்தருடைய நாமத்தை தான் அந்த கோலியாத்துக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அதில் வைராக்கியமாக இருக்கிறான் தாவீது. இருக்கிறானா இல்லையாம்மா? அவன் எதில் இருக்கிறான் கோலியாத்து? நன்மை தீமை கனி நெகட்டிவ்ல, அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு அப்படியே வைராக்கியமாக இருக்கிறான்.
mm, mm,
ராட்சதன் கோலியாத்து, ஆதாம் குல வந்தவன், நன்மை தீமையை வஸ்திரமாக உடுத்திங்கிறான், அநீதி சுயநீதியை அணிந்துங்கிறான்.
mm, mm, mm.
அப்படியே நெகட்டிவ்ல இருக்கிற மனுஷனை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும். அதனால தான் இயேசு மத்தேயு மார்க் லூக்கால நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அவன் ஆதாமுக்குள்ளே உறுதியாகிறான்.
ஜீவனை
வைராக்கியமாக, ஒரே கவலை, ஒரே வெறுப்பு, ஒரே கசப்பு, வைராக்கியமாக இந்த அஞ்சே போடுறான் பாரு. மாம்சக்கிரியை வைராக்கியம்னு ஒன்றுக்குது. பகைகள், கசப்புகள், வைராக்கியங்கள், கோபம், என்ன மாம்ச வைராக்கியம். அது கிறிஸ்துவில் வைராக்கியம்னாக்க ஜீவ உணவு, சபிக்கிற வசதி, பகைக்கிற நன்மை செய், சத்துருக்களை செய், உன்னை துன்பப்படுத்துகிற ஜெபம் பண்ணு. அப்போ அவர் எப்படி இருக்கிறாரா? ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது பதினேழு, அவர் அவர் பிதாகுமார் பரிசுத்தாவி, அவர் நீதியை மார்க்கவசமாக அணிது. என்ன நீதி? சுயநீதி அநீதி. இது மனுஷனுக்கு நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கானுங்க, அதை போய் மார்க்கவசம் அணிக்கூடாது. தேவ நீதின்னு ஒன்றுக்குது. அந்த தேவ நீதி இயேசு ரத்தத்தினால் நாம் நீதிமான். அந்த ஜீவ ரத்தத்தை அணிந்துக்கணும். இதயத்தில் மார்க்கவசம் அணிந்து அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். அணிந்து ரட்சிப்பு என்னும் சீரா சீரா சீராவை த தமது சிரசிலே தரித்து நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார்.
ம்,
போதுமா? அப்படிதான் இருக்கணும் நீ.
ம்,
அப்படி இருந்தீன்னா இந்த பிசாசு காத தூரம் வரான்.
ம்,
நன்மை தீமை பிசாசு, சுயநீதி பிசாசு, அசுத்தாய் பிசாசு, பகை கசப்பு வைராய் கோபம் சண்டை, அந்த தேவ நீதியில ஜீவ ஐஸ்வர்யங்குது.
தரித்திரம் அலைகழிச்சு ஓடுமா ஓடாது. ஜீவ ஐஸ்வர்யத்தை வைராக்கியமாக தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு கொடுத்து வைராக்கியமாக இருக்கிறான் பாரு ஆபிரகாம். இருபத்தஞ்சு வருஷமா நூறாவது வயசு சரிகள் வைப்பான் என்ன பிறகு கூட என்ன இருக்குது? ஈசாக்கு வந்தானா இல்லையா? அதில் அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனான். தான் சரீரம் செத்து போனது என்னாத இருந்தான். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்னாத இருந்தான். எதை தான் எண்ணின்னு இருந்தான்? சாராளுடைய கர்ப்பம் ஜீவ சரீரம், என் சரீரம் ஜீவ சரீரம், பைதற்ற சரீரம், பைதற்ற ஆட்டுக்குட்டியே தேவன் தனக்கு கொடுத்து என் சரீரத்தை சொல்லி மகிமைப்படுத்துகிறேன். சாராளுடைய கர்ப்பம் சரீரத்தை பைதற்ற பலியை இயேசு பழைய ஏற்பாட்டில் பைதற்ற ஆட்டுக்குட்டி அதை தேவன் தனக்கு தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி அதெல்லாம் வைராக்கியமாக இருக்கிறான். அந்த நீதியை அணிந்து ஆபிரகாம் தேவனை விசு அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ரட்சிப்பெண்ணும் சீரா சிரசிலே தரித்து வைராகியத்தை சால்வையாக உடுத்து ரணிதி சரி அதெல்லாம் உடுத்தினா அதெல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டான். கையை அதில் ஸ்ட்ராங் ஆகி அதனால் இருக்கிறான் பாரு. எல்லாம் எந்த பிசாசு யாரு அவனுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் ஆகல. ராஜாக்கள் கீஜாக்கள் எல்லாம் ஓடுறாங்க. ஆபிரகாம் பார்த்தா ஐந்து ராஜாக்கள் சேனிகள் எல்லாம் முந்நூற்றி பன்னெண்டு பேர் கூப்பிட்டு போகிறான் ஆபிரகாம். போட்டுக்குதா இல்லையா? எல்லா ராஜாவுக்கும் முறியடிக்கிறான். அப்புறம் பொண்ணு வெள்ளியெல்லாம் குவியல் குவியலாக வந்து சேர்த்துமா அவங்ககிட்ட. ஏன்னா கிறிஸ்துக்குள்ள பழுதற்ற பலியே தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குடும்பத்தாருக்கு இனத்தாருக்கு தேசத்தாருக்கு அதில் ஸ்ட்ராங்காயிரு. விசுவாச இது இந்த கான்சியஸ் இல்லைனாக்கா முறுமுறுக்குது. காலையில் எழுந்ததுமே மயிறு மட்டை அது இது சுயநீதி அது பேசி பேசி அசுத்தாய் வர வச்சு அதில் குடும்பமே சீர்கெட்டு போய் இயேசு ஏற்று ஞான ஊழியத்துக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால் ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது பதினேழுல அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து, என்ன இது? இயேசு தான் நீதி. அவரே தேவனால் நமக்கு ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்னில் அவரே யார்? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும். என்ன நீதி? தேவ நீதி. நீதின்னு சொல்ல தேவ அன்புன்னு சொல்ல தேவ அன்பு, இரக்கம், தேவ இரக்கம், எல்லாம் தேவனுக்குள்ளே இருக்கிற நீதி. அது இயேசு கிறிஸ்துவாமன்ற வாக்கு தத்துவம். அதை பிதாக்குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பு என்னும் சீரா சீ சீராவை தமது சிரசிலே தரித்து நீதியை சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டாராம். எங்கம்மா? சிலுவையில். எத்தனை நாள் பிசாசு போச்சு இயேசு விட்டு? பாதாளம் வேதாளம் சாப பாவமான மூணே நாள் வெடிச்சு சிதறி போச்சே இல்லையா? வைராக்கியமாக இருந்தார் சிலுவையில்.
உன் பாவத்தை, என் சாபத்தை, உன் தரித்திரத்தை, உன் பாதத்தெல்லாம் ஏற்றுங்கிறார் சிலுவையில்.
ம்.
ஆனால் எப்படிதான் நீதி என்னும் அந்த நீதியை பிதாவையும் ஆவி அவித்து ஜீவனை கொடுத்தாரு. ஜீவசரம் ஈட்டியால் கொடுத்தாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு பார், மத்தியஸ்தத்திலே கொடுக்குறாரு. ஐஸ்வர்யத்தை ஜீவ ஐஸ்வர்யம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு தரித்திரம் ஓடி போச்சு.
ம்.
தேவி நீதியை தேவன் தனக்கு பாவம் நீங்கி போச்சு. உயிர்த்தெழும் ஜீவன் தேவன் தனக்கு கொடுத்து பாதாளத்தை மனத்திலிருந்து பா பரலோகத்தை தேவன் தனக்கு கொடுத்து பாதாளம் ஓடி போச்சு. அதில் நல்லா ஸ்ட்ராங்காக வைராக்கியமாக இருக்கிறாரு. நீ என்ன பண்ணுற? பிசாசு நன்மை தீமைக்கு சுயநீதி அநீதியை தேவன் தனக்கு வைராக்கியமாக வந்து திருறது கொண்டதாக்கி திருச்சி பாதாளத்துல போய் வேண்டுட்டேன். ஏந்து வரல மூணாவது நாள். ஆனால் ஏசு என்ன பண்ணார்? உயிர்த்தெழும் ஜீவனையும் அந்த தேவி நீதியை தேவனுக்கு குடும்பத்தார், இனத்தார், தேசத்தாருக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து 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 என்ன பண்ணுறாரு? ரொம்ப டீப்பாக போகிறாரு. அதிலே ஆழமாக என்ன பிரச்சனை வரட்டும், ஊர் உலகத்தில் என்ன நடத்தும், ம் அது என்னன்னா வரட்டும், எதை வரட்டும், நான் ஆ இயேசு ஜீவன் பருவ ஜீவனில் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. அப்பா பேர் சொல்லி, அம்மா பேர் சொல்லி, தங்கச்சி பேர் சொல்லி, தங்க தம்பி பேர் சொல்லி, கணவனார், நாத்தனார், மூத்தனார், சொந்த பிள்ளைங்க, குடும்பத்தாருக்கு நீ தான் ஒளி, நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்பு. இயேசு எங்கும் சுற்றி இருந்தார். எல்லாம் நன்மை தீமையில டீப்பாக போட்டுக்கிறாங்க. சுயநீதி அநீதியை தேவனுக்கும் தனக்கு உலகத்தை காட்டுறது. ஒரே பிசாசு அசுத்தாவே கிராமங்களில், பட்டணங்கள், தேசங்களில், சபைகளில் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான்.
ம்.
அந்த ஜீவனில் தேவ நீதி தூய்த்தல் தேவன் தனக்கு உலகத்துக்கு வைராக்கியமாகிறார். அசுத்தாவிலாம் ஓடுது, பசுத்தாவிலாம் வருது, தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்கிறாங்க. இனி போ அதிக கேடான வராதபடி பாவம் செய்ய நானே திராட்சை செடி நீ கொடி ஒருவனிலும் வார்த்தை மிகுந்து கனி கொடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். ஜெபலாமா? படி அந்த இங்கிலீஷில் அந்த வசனம் ஏசாயா fifty nine seventeen verse.
For he put on righteousness as a bre- breastplate, helmet of salvation uh, on his head.
ah ah ம் ah ம் ம்
He put on the garment of vengeance for clothing,
ம் ம்
and was clad with zeal as a cloak.
ம் ம் அவ்வளோதானே?
பதினேழு பதினெட்டு ம்
ம் போதும். பண்ணி முடிச்சிட்டியா? இந்த வசனத்தை மறக்காத. அவர் நீ புதிய ஏற்பாட்டில் அவருக்குள்ள இருக்கிற, அவருக்குள்ள இருக்கிறியா பிசாசுக்குள்ள இருக்கிறியா?
ம் ம்
பிசாசுக்குள்ள நன்மை தீமையில் ஆதாம் வழியாக பிறந்த பிசாசுக்குள்ள இருந்தீனாக்கா இது அப்படியே உல்ட்டா அநீதியை வஸ்திரமாக தரித்துக்குது, பகை கசப்பு வைராக்கியம் சுய நீதி அநீதியை உடுப்பா உடுத்துக்குது. பிசாசின் வஸ்திரத்தெல்லாம் உடம்பு கெட்டுப்படுவா கெட்டுப்படாதா? வியாதி வரும், ப்ரெஷர் வரும், டிப்ரெஷன் வரும், பிபி வரும், சுகர் வரும், ஹார்ட் ஃபெயிலியர், லங்ஸு ஃபெயிலியரு, கொரோனா, எய்ட்ஸு என்னென்னோ வருது பாரு வியாதி, அதை போய் உறுதியாக பிடிச்சிக்காது.
ம்
நன்மை தீமை அறியத்தக்க கனியை பிடிச்சிக்க நல்ல சாகவே சாவ.
சாகவே
குடும்பத்தில் சாவு, சரீரத்தில் சாவு, சமாத தொழிலில் வியாபாரத்தில் திருறது கொள்றது அகித்தமாக இருக்கும். ஆதாமின் சிந்தை உனக்கு மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமம். அந்த ஜீவனில் தேவ நீதி உயிர்த்து இருக்குது. அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிற அந்த ஜீவனை தேவ நீதி உயிர்த்தல். அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீரதாவை த தமது சிரசிலே தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்தி வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினேழு எடுத்து வாசிங்க. அந்த வசனத்தின்படி உடுத்து கொள்ளுங்க. ஆதாமுக்குள்ள கிறிஸ்துக்குள் வாங்க. அந்த கிறிஸ்து தேவி நீதிட்டு உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம். அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலக வாய்நாள்லாம் வெளிப்படுத்துங்க. ஒரு ஆளுக்கு பகை கசப்பு காட்டினாவே அந்த ஒரு ஆள் மூலம் வந்துடான் பிசாசு. உன் மாமியார், உன் மாமனார், உன் நாத்தனார், உன் மூத்தனார், வேலை செய்கிற இடத்துல பாஸு, ஒரு அரசியல் தலைவர், ஒரு ஊழிக்காரு, ஒரு ஊழிக்காரர் பற்றி கெடுத்து பேசுறது, அவர் சரியில்லை இவர் சரியில்லை, இப்படியெல்லாம் ஊருக்கு நாலு பேர் தெருக்கு ரெண்டு பேர் இருந்தால் வந்துடுவான் பிசாசு. அதனால தான் இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்ட என்ன அன்பு?
அன்பு.
இயேசுவின் அன்பு, அந்த நீதி, அந்த ரட்சிப்பு, அந்த நீதியின் வஸ்திரம், அது தேவி நீதிட்டு உயிர்த்தது.
ம்.
பிதா குமார் பசுத்தாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வைராக்கியமாக கொடுக்க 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 ஒரு வழியாக வந்த பிசாசு ஏழு வழியாக ஓடுது. அதான் இயேசு நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார். மத்திய மார்க் லூக்கா அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் குணமாக்குறார். திமிர்வாதக்காரர், லேகோன் பிசாசு, பெரும்பாடு உள்ள சிறி எல்லாம் நன்மை தீமை உறுதியாக பிச்சுனாங்க. கோடம் செவடம் முடம் முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியசன், திரளான வியாதியசர்கள் வியாதி பிச்சு, சாபம் பிச்சிச்சு, வறுமை தரித்திரம் பாதாளம் பிச்சிச்சு. இயேசு ஓடி போய் ஆதாமுக்குள் கிறிஸ்துக்குள் கொண்டு வா, நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் வாசனை மிகுந்த கனி, நானே வருத்தப்பட்டு வார எல்லோரும் நானே ஜீவ இந்த அப்பத்தை புடிச்சு திராட்சை நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அதில் தேவி நீதி தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு அசுத்தத்தை பசுத்தாய் இருக்கிறாரு, பாதுகாக்கிறாரு. வியாதியசர் சிறுவர் மருத்துவர் உயிர்த்தெழு ஜீவனை தேவன் தனக்கு மரத்தில் விடுதலை, பாவத்துக்கு தேவி நீதி உயிர் தேவன் தனக்கு உங்களுக்கு பாவம்ட்டு மரத்தில் விடுதலை, பசுத்தாய் தேவதூர்களெல்லாம் வந்து விடுதலை ஆகுறாங்க. ஆதாமுக்குள் வாழாதே, கிறிஸ்துக்குள் வா. அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில் எங்களோடு கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி செலுத்துவோம். பயப்படாத, கலங்காத, திகையா, சின்ன பாவியோ பெரிய பாவியோ மோசமான பாவியோ எல்லாரும் பிறக்கும்போது ஆதாம் வழியாக தான் பிறக்கணும், தவிர்க்க முடியாது. ரோமர் மூணு, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அடுத்த வருஷம் இலவசமாக இருக்கு. கிறிஸ்துவேசு மீட்பை கொண்டு நீதிமான். அந்த கிறிஸ்துவேசுக்குள்ள வா, அந்த கிறிஸ்துவேசை தரித்துக்கொள்ள. மண்டையில, சிந்தையில, சொல்லில, செயல, வாழ்க்கையில, ஜீவியத்தில், ஊழியத்தில், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வ தேவ நீதி உயிர்த்தல தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு இடைவிடாமல் எக்காலத்து பேசிக்கிட்டே இரு. இல்லைன்னா எக்காலம் முறுமுறுப்பு, சுயநீதி, அநீதி பேசி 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 நீயே பிசாசு வர வச்சுக்குவேன்.
பிசாசு அட்டை திருடின்னு கொண்டு நயிச்சிருவான். சமாதானம், சுகம், பலன், ஜீவன், ஆசுவாதம், ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் திருடி அப்புறம் கொண்டு ஆயிடுச்சு, அப்புறம் பாதாளத்துக்கு போவான். நான் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கிட்டே இருக்கும். கர்த்தர் என் கோட்டை, என் தஞ்சம், என் துர்கம்ன்றான். கர்த்தர்னா ஜீவன் உள்ளவர். ரெண்டாவது மத்தியஸ்தர், தேவன் தனக்கு உலகத்துக்கு அப்புறம் மாறவே மாட்டார். பாவம்ட்டு மனம் ஓடித்தானும் பசுத்த தேவன் வந்து காப்பாற்றி தான் ஆகணும். ஆண்டவரே, இந்த செய்தி கேட்கிற ஒரு அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். குடும்பத்தில் தாயா தகப்பனா அடியே நானே என் மனைவி, என் தம்பி, என் மனைவி பிள்ளைங்க, என் அக்கா தங்கச்சி சக- ச- கண- கணவன் பிள்ளை எல்லாரும் கிறிஸ்துக்குள் வரகட்டாவே. இயேசு ஜீவன் பரிவு பிதா கூட ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடா ஏக்காது கொடுக்க தாவே. கோடா கோடியாய் கடற்கரை மண்ணில் போல பூமியின் தூளை போல இயேசு ஜீவன் பரிவு நானே மனைவி என் குடும்பத்தார் இயேசு ஜீவன் பரிவு பிதா கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடாமல் கொடுக்க ஏக்காது கொடுக்க வைராக்கியமாய் கொடுக்க. பாவம் மன வியாதி வறுமை தத்திர சிதற பசுத்த தேவதூர்களெல்லாம் சூழ்ந்து கொள்ள. ஆனால் ஆதாமுக்குள் இருந்து கிறிஸ்துக்குள் எல்லாவற்றையும் பெற்றுக்கிறார். எழுந்து போன தேர் மனுஷகுமார் வந்திருக்கிறார் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தாவே சோத்திரம். ஆதாமுக்குள் எதெல்லாம் எழுந்து போகணும், சுகம், பலன், ஜீவன், ஆசுவாச, பிள்ளை, ஐசன், கணம், மகிழ்வு எல்லாத்தையும் எழுந்து கொடுக்க பிசாசும் திருடி ஒரு நன்மை தீமைகளை வாய்ந்து வாய்ந்து சுயநீதி அநீதி காட்டி காட்டி இயேசு கிறிஸ்து இயேசு என்ற ஞானசாமி தேவி நீதி தூயத்தில் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தங்களை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முடிவெடுத்து கொடுக்க வாய்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடாமல் கொடுக்க ஏக்கால் சோதனை கட்ட வைக்கிறாங்க தாய். பூமி எங்கும் எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான ஜனங்க நன்மை தீமை தேவந்தர பிசாசு எங்கே பார்த்தாலும் திருடுறது கொள்றது ஐக்கியத்துவம் முழு சாப பாவ மரம் குட்டி பாதாளமாகுது. ஏசு எங்கும் சுற்றி பிசாசின் பல்வேறு யாவரும் வெளியாகும். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜன்னலுக்காக ஜீவனே கொடுத்து அந்த ஜீவனை தேவி நீதி உயிர்த்தல் கொடு தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாயத்து பசுத்தாயிருக்கு. தேவதூர்லாம் இறக்கணும் போல முழுவதும் எட்நூத்தி பதினாறு கோடிக்கு ஜனங்க அதிகம் தேச ஜன கிராமத்து ஜன பட்டண ஜனங்களுக்கு இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு கட்ட வச்சுக்கிறது. அசுத்தாய் தொட்டு பசுத்தாய் அலையலையா கிராமங்களில் பட்டங்களை தேவதூர்லாம் பணிவிடை செய்துக்கத்தா ஒரு மாபெரிய உண்டாகிறதா மாபெரிய எப்படி கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜீவனிலும் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசா துளசிராம் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்திகள் கொடுக்குது. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர்னு ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது, ALC VELLORE ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏபியில் பங்கு பண்ணணும்னா என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிற Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. ஏன் ஐம்பத்தொம்போது பதினேழு. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசிலே தரித்து நீதியை சரிக்குதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார்.
ம்.
ஆதாமுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துக்குள் வாங்க. அந்த கிறிஸ்துக்குள்ள தேவநீதி இயேசு சாமட்ட வாக்கு தத்தங்களை வைராக்கியமாக போர்த்து கொள்ளுங்க.
ம். ம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே ரெடியாகிறான் பிசாசு. நன்மை தீமை காரியத்தை வைராகியம், சுயநீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, காசு டீப்பாக போய் உன்னையே கொண்டு உன்னையே உன் மூலமாக குடும்ப சமம் பாதாளத்தை ஆயிடுச்சு, பாதாளத்துக்கு நேராக போ. ஆதாமின் சிந்தை மனம், கிறிஸ்து சிந்தைய ஜீவன சமாதானம். இந்த சத்தியத்தை மீண்டும் ஒரு முறை கேளுங்க, மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் லேபில் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கிறேன். உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிறார் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.